அல்லது நீக்கி நல்லது கூட்டும் அன்பின் மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ் குரல் நேரம். நம் குரல் தமிழ் குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழி காஞ்சி, Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் ஐந்து, அல்ல பத்து. Chapter five, ten that are not or not to be. மறுபிறப்பு அறியாதது மூப்பு அன்று. முதுமொழி ஐம்பது. மறுபிறப்பு அறியாதது மூப்பு அன்று. அடுத்த பிறவி உண்டு என்பதை அறிந்து உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு இப்பிறப்பில் வாழாமல் முதுமை அடைதல் சிறந்த வாழ்க்கையாகாது என்பது இம்முதுமொழியின் கருத்து. It's not a best and good life which fails to realize the fact that there is a rebirth and attain old age, live accordingly in this birth.